செல்வத்தை குவிக்கிற வாசனை பரிகாரம். ஒரு கிண்ணத்துல இதை மட்டும் போட்டு வைங்க, அதுக்கு பின்னாடி பணப்பிரச்சனை அப்படிங்கிறதே இருக்காது. வீட்டுல இருக்கக்கூடிய நிதி நிலைமை சீராக வேணும் அப்படின்னா, குடும்பத்துல ஒற்றுமை தழைக்கணும் அப்படின்னா, எளிய பரிகாரங்களை நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. கல்லுப்பு மிகச்சிறந்த கிருமி நாசினி அப்படிங்கிறதால வீட்டோட எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடியது கல்லுப்பு. சகல செல்வங்களோட ஐஸ்வர்யமாவும் பார்க்கப்படுது கல்லுப்பு. வீட்டுல உலாவக்கூடிய தீய சக்திய எதிர்மறை ஆற்றல் விலகணும் அப்படின்னா வீடு துடைக்கிறப்போ அந்த தண்ணியில ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டு துடைக்கிறது நல்லது. சிவப்பு துணியில கல்லுப்பை கட்டி முடிச்சு மாதிரி கட்டி வாசல்ல தொங்க விடலாம். இதனால தீய சக்திகள் வீட்டுக்குள்ள நெருங்காது. அதே மாதிரி வீட்டுல சண்டை சச்சரவுகள் அடிக்கடி நடக்குது அப்படின்னா வீட்டோட ரூமுக்குள்ள ஒரு மூலையில ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வைக்கலாம். இதனால பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுல அதிகமாகும். இந்த கல்லுப்பை மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திடணும். இதனால குடும்பத்துல இணக்கமான போக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி நிதி நெருக்கடி நீங்கணும் அப்படின்னா ஒரு கிண்ணத்துல 3 கற்பூரம் 5 கிராம்புகளை நெருப்புல போட்டு எரிக்கணும். காலையில 6 மணிக்குள்ளேயோ இல்லைன்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேலேயோ இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிதி நிலைமை சீராகுது. அப்படியே ஒரு கிண்ணத்துல 5 கற்பூரம், 5 கிராம்பு, 5 ஏலக்காய் சேர்த்து எரிச்சு அதுல இருந்து வரக்கூடிய புகைய வீடு முழுக்க காட்டுனா எதிர்மறை ஆற்றல் வெளியேறி நேர்மறை ஆற்றல் வீட்டுல பெருகும். சம்பளம் வாங்கினதுமே அதுல இருந்து ஒரு 500 ரூபாய் நோட்டை மட்டும் எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு அதுல 5 ரூபாய் நாணயம், 1 ரூபாய் நாணயம் அப்படின்னு 2 நாணயங்களையும் போடணும். இது கூட 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 2 அன்னாச்சி மொக்கு, 3 கிராம்பு, குண்டு மஞ்சள் மாதிரியான விஷயங்களை போடணும். இந்த வாசனை பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. கிண்ணத்துல இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டு மேல இதுகளை எல்லாத்தையும் படர்ந்து வச்சு திறந்தும் வச்சிருக்கணும். இந்த கிண்ணத்தை பூஜை ரூம்ல வடகிழக்கு மூலை இல்லைன்னா வடக்கு திசையில வச்சிடணும். இது குபேரன் வாசம் செய்யும் திசை. பூஜை அறையில பூஜை செய்யும் போதெல்லாம் இந்த கிண்ணத்துக்கும் தூபம் காட்டணும். மாச கடைசியில மறுபடியும் ஒரு 500 ரூபாய், 5 ரூபாய், 1 ரூபாய் நாணயத்தை வச்சு வாசனை பொருட்களையும் அது கூட அப்படியே போட்டு வச்சிடணும். இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டம் மெல்ல மெல்ல தீர்ந்து நிதி நிலைமை கண்டிப்பா சீராகும். அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய மளிகை பொருட்கள் தீர்ந்து போகாம இருக்கணும், எப்பவுமே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்த மளிகை பொருட்கள் இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலையில வெந்தயத்தை ஒரு கிண்ணத்துல நிறைச்சு அதை அங்க வச்சுட்டா அப்படின்னா கண்டிப்பா வீட்டுல இருக்கக்கூடிய மளிகை பொருட்கள் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி மொத்தமா வாங்கக்கூடிய மளிகை சாமான்களை நம்ம வீட்டு சமையல் அறையில தென்மேற்கு மூலையில வைக்கிறதாலையும் அந்த பொருட்கள் குறைவில்லாம என்னைக்குமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.